புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடை பேசாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் சாந்தி என்றென்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, சிறந்த மாதம் ரமலானுடைய மாதம் என்பதாக நாம் சொல்வோம். அல்லாஹ் அந்த மாதத்தில் சிறப்பு படுத்திருக்கிறான், கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அந்த ரமலான் மாதத்திற்கு விதையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் அது ரஜபுடைய மாதம். ரஜபுடைய மாதத்திலிருந்தே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்திற்கு தயார் செய்வதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே தான் ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். அந்த ரமலானுடைய மாதத்திற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே ரஜபுடைய மாதத்திலேயே நீங்கள் ரமலானுக்குண்டான தயாரிப்பை, ஆன்மீக ரீதியாக தயாரிப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரஜபுடைய மாதம் இன்னும் ஒரு சில நாட்களில், ஓரிரு நாட்களிலே ரஜபுடைய மாதம் நம்மளை நோக்கி வரக்கூடிய இருக்கிறது. ரஜபுடைய மாதம் ஒரு பரக்கத்தான மாதம், ஒரு கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மாதம். ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்களில் நாலு மாதங்களில் ஒரு மாதம் ரஜபுடைய மாதம். எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே சில சில இடங்களை, சில விஷயங்களை உயர்வுபடுத்தியிருக்கின்றானோ, கண்ணியப்படுத்தியிருக்கின்றானோ, சிலதை விட சிலது உயர்வுபடுத்தியிருப்பதை போன்று ரஜபிற்கும் அல்லாஹ் உயர்வையும் கண்ணியத்தையும் கொடுத்திருக்கிறார். இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் பொறுத்த மட்டில் மாதங்கள் என்பது, நாட்கள் என்பது வெறுமன நமக்கு கடந்து செல்லக்கூடியதல்ல. அதிலே பலவிதமான பரக்காத்துகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகின்றார்.
தான் சொல்லுவார்கள், அல்லாஹ் சிலதை விட சிலதை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான் அல்லவா. மக்கா சிறந்த இடங்களிலே சிறந்த இடம், மதீனா சிறந்த இடம், பைத்துல் முகத்தஸ் சிறந்த இடங்கள். அந்த இடத்திற்கும் நம்முடைய இடத்திற்கும் வேறுபாடுகள் இருக்கு. இதை விட அது கண்ணியமானது, சிறந்தது, உயர்ந்தது. அதே போன்றுதான் நாட்களிலே ஜும்மாவுடைய நாட்கள் சிறந்த நாள். மற்ற நாட்களை விட ஜும்மாவுடைய நாளுக்கு அல்லாஹ் சிறப்பை வைத்திருக்கிறார், கண்ணியத்தை வைத்திருக்கிறார். அதே போல ரசூல்மார்களிலே நபிமார்களிலே உலுல் அஸ்ம், நபிமார்களிலே ரசூல்மார்களுக்கு என்று அல்லாஹ் ஒரு கண்ணியத்தை வைத்திருக்கிறார். அந்த ரசூல்மார்களிலே உலுல் அஸ்ம் என்று சொல்லப்படக்கூடிய சில நபிமார்கள், அந்த நபிமார்களுக்கு என்று அல்லாஹ் சில கண்ணியத்தை உயர்வை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், தில்க ருசுலு ஃபல்லல்னா பஅதஹும் அலா பஅத். ரசூல்மார்களிலே சிலர்களை விட சிலர்களை நாம் மேம்படுத்தி வைத்திருக்கிறோம், சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறோம் என்பதால் அல்லாஹ் சொல்லுவார். எனவே காலங்கள் அதே போல மாதங்களிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில மாதங்களுக்கு கண்ணியத்தை கொடுத்திருக்கின்றார். சில மாதங்களை விட இந்த மாதங்களுக்கு என்று கண்ணியம் இருக்கிறது. அந்த வகைகளிலே அல்லாஹ் சொல்லுவான், இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இத்னா அஷர ஷஹரன். நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே மாதங்கள் என்று சொன்னால் அது பனிரெண்டு மாதங்கள் தான். அதிலே ஃபீஹா அர்பஅத்துன் ஹுரும், அல்லாஹ் சொல்லுவான், அந்த பனிரெண்டு மாதங்களிலே நான்கு மாதங்கள் கண்ணியமான ஒரு மாதம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். கண்ணியப்படுத்த வேண்டும் அல்லாஹ்விடத்தில் அது கண்ணியமான நாள், அந்த அந்த மாதம். எனவே நீங்களும் அந்த மாதத்தில் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் மூன்று மாதங்கள் ஒன்றாக சேர்ந்து வருகிறது. துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் மூன்றும் சேர்ந்து ஷவ்வாலுக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று தொடர் மாதங்கள். அவையெல்லாம் ஹஜ்ஜுடைய காலங்களோடு சம்பந்தப்பட்ட மாதங்கள். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்கின்றான் ரஜபனுடைய மாதம். ரஜபனுடைய மாதம் அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மாதம். எனவே அந்த மாதத்திற்குண்டான கண்ணியத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபனுடைய மாதம் வருவதற்கு முன்பாகவே ஜமாத்துல் ஆகிருடைய மாதத்துடைய கடைசி ஜும்மாவிலே குத்துபா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபனுடைய மாதத்தை பற்றி எடுத்து சொல்கின்றார்கள். ஒரு சங்கையான ஒரு மாதம் வருகின்றது, ரஜபனுடைய மாதம் வருகிறது, பரக்கத்தான மாதம் வருகிறது. அந்த மாதத்திலே நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். ரமலானுக்குண்டான தயாரிப்பை, உடல் ரீதியான தயாரிப்பை, மன ரீதியான தயாரிப்பை, இபாதத் மூலமாக தயாரிப்பை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளுங்கள். ரப்பிடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடி உங்களை பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கள். ரமலான் வருகின்ற பொழுது உள்ள பரிசுத்தத்தோடு நீங்கள் உள்ளே நுழைகின்ற பொழுது ரமலானிலே நிம்மதியாக நீங்கள் ராகத்தாக அங்கே இபாதத் செய்கின்ற பொழுது அந்த இபாதத்திற்குண்டான கண்ணியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமலானிலே கபூல் செய்து ஏக அதிகமான நன்மைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாரி வழங்குகிறார். அந்த ரமலான்ல நீங்க இபாதத் நல்ல முறையில செய்யணும்னு சொன்னா இப்பவே தயாராக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். இதா தகல ரஜப், ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் அதிகமாக ஃபஸ்தக்ஃபிர், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். ரமலான் ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் அது பரக்கத்தான ஒரு மாதம். இந்த ரஜபுக்கு நிறைய பெயர்கள் சொல்லுவார்கள். ரஜபுடைய மாதத்திற்கு அசம் என்று ஒரு பெயர் இருக்கிறது. அசம் என்று சொன்னால் செவிடு என்பதாக அர்த்தம். ரஜபுக்கு அசம் காரணம் என்ன தெரியுமா? ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் எந்த சண்டை சச்சரவுகளும் செய்யக்கூடாது. எந்த சண்டை சச்சரவுகளும் போர் செய்வது தடுக்கப்பட்ட மாதம் ரஜபுடைய மாதம். எப்படிப்பட்ட போராக இருந்தாலும் சரி, ரஜப் வந்துருச்சுன்னா அப்படி தூக்கி போட்டு போயிடணும். இது ரசூல் வந்ததற்கு அப்புறம் அல்ல, ரசூல் வருவதற்கு முன்பாகவே அல்லாஹ் விதித்திருக்கிறார். எனவே அரபுகளிடத்திலே ரஜபுடைய மாதத்தில் அவர்கள் போர் செய்ய மாட்டார்கள். இஸ்லாம் மக்காவிற்குள்ளே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வருவதற்கு முன்பாகவே நடைமுறை சட்டம் அதுதான். ரஜபில் அவர்கள் யாரும் என்ன செய்ய மாட்டார்கள், போர் செய்ய மாட்டார்கள். எனவே போருடைய சத்தம் அங்கே கேட்காத ரஜபிலே போருடைய சத்தம் மட்டுமல்ல, சண்டை சச்சரவுகளுடைய சத்தங்கள் அங்கே கேட்காது. எனவே வீண் விவாதங்கள், சண்டை சச்சரவுகள் ரஜபிலே இருக்காது. அதனால் அந்த சத்தங்கள் இல்லாதனால் அந்த மாதத்திற்கு அசம், செவிட்டு மாதம் என்பதாக பெயர் வைத்தார்கள். அந்த ரஜபுடைய மாதத்திற்கு இன்னொரு பெயர் சொல்வார்கள், அசப்பு என்று ஒரு பெயர். அசப்பு என்று சொன்னால் கொட்டுதல் என்பதாக பெயர். ரஜபுடைய மாதத்திலே அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் நிறைய அல்லாஹ் கொட்டுகின்றார். அல்லாஹ்வுடைய அருள் இந்த ரஜபுடைய மாதத்திலே அல்லாஹ் கொட்டுகின்றார். அல்லாஹ்வுடைய பரக்கத்தை இந்த மாதத்தில் அதிகமாக கொட்டுகின்றார். அதனால் தான் சொல்வார்கள், ரஜபு ஷஹருல்லாஹ், ரஜபுடைய மாதம் அது அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரஜபு ஷஹருல்லாஹ், ரஜப் அல்லாஹ்வுடைய மாதம். வ ஷஅபானு ஷஹரி, ஷஅபான் என்னுடைய மாதம். அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷஹருல் ரமலான், அது ஷஹரு உம்மத்தி, என்னுடைய உம்மத்தினுடைய மாதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம், கண்ணியப்படுத்த வேண்டிய ஒரு மாதம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்ணியப்படுத்தினார்கள். நிறைய நோன்புகள் ரஜபுலையும் ஷஅபானில் தான் ரமலானுக்கு அடுத்தபடியாக நோன்புகளை அதிகமாக வைத்திருக்கிறார்கள். ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து கடந்து சென்றார்கள். ஒரு வருடம் கழித்து மீண்டும் அந்த சஹாபி வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், பார்த்து கேட்கின்றார்கள், அடையாளம் தெரியவில்லை. அந்த சஹாபி அந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னை யாரும் தெரியலையா உங்களுக்கு? இல்ல தெரியலையே. ஒரு வருஷத்திற்கு முன்பாக வந்தனை நாயகமே, நான் தான் ஃபாகிலி என்று அந்த சஹாபி சொல்லுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியப்பட்டு கேட்கிறார், நீயாப்பா அது அடையாளமே தெரியலையே. யா ரசூலுல்லாஹ், நான் சென்றதிலிருந்து இரவு மட்டும்தான் உண்ணுவேன், பகல் முழுவதும் நோன்பு வைக்க ஆரம்பித்து விட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி செய்ய வேண்டாம் என்று தடுத்தார்கள். பகல் முழுவதும் நோன்பு வைக்க வேண்டாம், எல்லா காலங்களையும் நோன்பு வைக்க வேண்டாம், விட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். உடனே இந்த சாமி கேட்டு, யா ரசூலுல்லாஹ், எனக்கு அனுமதி தாருங்கள், எனக்கு உடல் பலம் இருக்கின்றது, எனக்கு உடல் பலம் இருக்கிறது, எனக்கு நோன்பு வைப்பதற்கு அனுமதி தாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாதத்தில் ஒரு நாள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை யா ரசூலுல்லாஹ், எனக்கு இன்னும் அதிகப்படுத்தி தாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டு நாட்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் மாதத்திலே. மீண்டும் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், இன்னும் எனக்கு அதிகப்படுத்தி தாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாதத்தில் மூன்று நாட்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல விடவில்லை. மீண்டும் அவர் கேட்கின்றார், யா ரசூலுல்லாஹ், இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரஜபுடைய மாதம் இருக்கிறது, ஷஅபானுடைய மாதம் இருக்கிறது, அந்த மாதங்களிலே அதிகமாக நோன்பு வைத்துக் கொள். அல்லாஹ்வுடைய அருள் அந்த மாதத்தில் நிறைய இறங்குகிறது அல்லவா, அந்த மாதத்தில் நோன்பு வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள். மற்ற மாதங்களிலே அந்த மூன்றை விட அதிகப்படுத்த வேண்டாம் என்பதாக அந்த சஹாபிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த ரஜபுடைய மாதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நோன்பின் மூலமாக கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே இந்த ரமலான், இந்த ரஜபுடைய மாதத்தில் வந்துவிட்டால் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கிறது மட்டுமல்ல, அதற்கு மிகப்பெரிய ஒரு பலனையும் கண்ணியத்தையும் அல்லாஹ் தருகிறார். நன்மைகளுக்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் தர்றார். எந்த அளவிற்கு அல்லாஹ் நன்மையான காரியங்கள் செய்கின்ற பொழுது ரஜபலை அதிகமான கண்ணியத்தை தருகின்றானோ, அதை உடனடியாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றானோ, அதே போல கண்ணியமான அந்த மாதத்தில் பாவம் செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கோபம் மிக வேகமாக இறங்கும் ரஜபுடைய ரஜபு ஷாபானுடைய மாதத்திலே. எனவே அந்த காலங்களிலே நீங்கள் பாவம் செய்வதை நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள். பாவம் செய்வதை விட்டுவிட வேண்டும். பாவம் செய்வதை விட்டுவிடுங்கள் அந்த மாதங்களிலே.
அதற்கு கடுமையான தண்டனை உண்டு. அடுத்தவர்களுக்கு அநீதம் செய்யாதீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மாதங்களிலே நீங்கள் அடுத்தவர்களுக்கு எந்த அநீதியும் செய்ய வேண்டாம். செய்தீர்கள் என்று சொன்னால் அதனுடைய விளைவு மிக கடுமையாக இருக்கும். சாதாரணமாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதருக்கு அநீதம் செய்கிறான் என்று சொன்னால் அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆ வேகமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. யா அல்லாஹ், இந்த மனிதன் எனக்கு அநீதம் செய்து விட்டான் ரப்பே என்று கண் கலங்கி அவன் கையேந்தி விட்டான், அல்லாஹ்விடத்திலே வேகமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால், இந்த கண்ணியப்படுத்தப்பட்ட அந்த மாதங்களிலே அந்த அநீதத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அது கடுமையாக, அதனுடைய வேதனை கடுமையாக இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். எனவே அந்த மாதங்களிலே சண்டை சச்சரவுகளையும் தவிர்க்கப்பட வேண்டும், அநீதம் அடுத்தவர்களுக்கு அநீதம் செய்யப்படுவதை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எனவே உங்களை நோக்கி வரக்கூடிய அந்த வரக்கூடிய அந்த ரஜபனுடைய மாதம், அது கண்ணியப்படுத்தப்படக்கூடிய ஒரு மாதம், அல்லாஹ்வுடைய அருளை தேடக்கூடிய அந்த மாதம். அதிகமாக தஸ்பீஹ் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள், இபாதத்துகளை அதிகமாக செய்யுங்கள், குர்ஆனை அதிகமாக ஓதுங்கள். ரமலானுக்கு முன்பாக நாம் ரமலானுக்கு உண்டான தயாரிப்புகளை அந்த ரஜபிலிருந்து நாம் ஆரம்பம் செய்து கொள்ளுங்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான் என்ற துஆக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அந்த துஆக்களை அதிகமாக ஓதி ரஜபிலையும் ஷஅபானிலையும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற்று ரமலானை அடைந்து அதன் மூலமாக முழுமையான நன்மையை பெற்று அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய நல்லோர்களாக சாலிஹீன்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.